ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமொழியை பற்றி ஆராய்ச்சி தாங்க. பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்ததுன்னு சொல்லி நம்ம ஒரு பழமொழியை நம்ம யூ நிறைய வாட்டி இது சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதனோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. எந்த ஒரு வழிபாட்டையும் பிள்ளையாரில் துவங்கி ஆஞ்சநேயரில் முடிக்க வேண்டும் என்பது தாங்க இதனோட அர்த்தம். அதாவது நவக்கிரகங்களால் பிடிக்கப்பட முடியாத இருவர் ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும் மட்டுமே. எனவே இந்த இரு தெய்வங்களை வழிபட்டாலே நவக்கிரக தோஷத்திலிருந்து விடுபடலாம். கிரகங்களில் சனீஸ்வரரே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்குவார். இவரால் ஏற்படும் தோஷம் நீங்க விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடலாம். விநாயகர் வணக்கத்தில் தொடங்கி ஆஞ்சநேயருக்கு மங்களம் சொல்லி முடிப்பது வழக்கம். இதையே பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது என்று சொல்வதுண்டு. இவ்விருவரும் இணைந்த கோலத்தை ஆத்யந்த பிரபு என்பர். இவரை வழிபட்டால் சனி தோஷத்திலிருந்து விடுபடலாம். நன்றி, வணக்கம்.